உணவுத்துறை மந்திரி சக்கரபாணியினுடைய உறவினர் கபிலன் என்பவர் அடாதுடியாக ஒரு மோசடியான பத்திரப்பதிவை இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஏப்ரல் ஏப்ரல் பத்தாம் தேதி ஒரு மோசடியான பத்திரப்பதிவை ஏற்படுத்தி நூறு குண்டர்களை வச்சு அடியார்களோடு வந்து எங்களை அடித்து வெளியே துரத்தி விட்டு விட்டு மோசடி பத்திரப்பதிவெல்லாம் விசாரணை பண்ணி உடனடியாக எங்களுக்கு நல்ல தீர்வு கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். இல்லைன்னா நாங்கள் தற்கொலை பண்ணிக்கிற ஒரு சூழ்நிலையே உருவாகும்.
திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரத்தில் நூறு கோடி ரூபாய் மதிப்புள்ள நிலத்தை அமைச்சர் சக்கரபாணியின் பினாமிகள் போலி பத்திரப்பதிவின் மூலம் அபகரித்ததுடன் நியாயம் கேட்டவர்கள் மீது ரவுடிகள் மூலம் தாக்குதல் நடத்தியுள்ளனர். அதிகாரத்தை கையில் வைத்துக் கொண்டு அப்பாவிகளின் நிலங்களை அபகரித்து அராஜகத்தில் ஈடுபடும் திமுகவினர் மீது காவல்துறை அதிகாரியும் நடவடிக்கை எடுக்காமல் திமுக நகர செயலாளர் போல் செயல்படுவதாக குமுறுகிறார் பாதிக்கப்பட்டவர்.
ஒட்டன்சத்திரம் காவல்துறை வந்து ரொம்ப ஒரு என்ன சொல்கிறது, அதாவது ஒரு நகர திமுக செயலாளர் மாதிரி இன்ஸ்பெக்டர் செயல்படுகிறார். அந்த எந்த க கம்ப்ளைண்ட் கொண்டு போனாலும் அந்த DMK காரர்களுக்கு சாதகமாக தான் பண்ணுறாரு. மற்ற யாருக்குமே எந்த உதவியும் செய்யறதில்லை.
அரசியல்வாதிகள் நாளை மாறிவிடுவர், ஆனால் அதிகாரத்தில் இருந்து கொண்டு தவறு செய்யும் அதிகாரிகள் தப்பிக்க முடியாது என எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடியார் கூறியதைப் போல இந்த தவறு செய்யும் அதிகாரிகள் அனைவரும் நிச்சயம் ஒரு நாள் அதற்கான தண்டனையை அனுபவித்தே ஆக வேண்டும் என குமுறுகிறார்கள் விவசாயிகள். திமுக அமைச்சர் மனோ தங்கராஜின் சகோதரி அரசு நிலத்தை அபகரித்த வழக்கில் துணை போன அதிகாரிகளும் சிக்கி தவித்து வருகிறார்களே, அதுபோல ஊழலுக்கு துணை போகும் அத்தனை அதிகாரிகளும் சிக்குவார்கள் என எச்சரிக்கிறார்கள் வழக்கறிஞர்கள். திமுகவினர் நில அபகரிப்பில் ஈடுபடுவதை தடுக்க அதிமுக ஆட்சி காலத்தில் கொண்டுவரப்பட்ட நில அபகரிப்பு தடை சட்டத்தை தற்போது திமுக குழி தோண்டி புதைத்து விட்டதாக ஆதங்கப்படுகிறார்கள் பாதிக்கப்பட்டவர்கள்.
இந்த DMK பீரியடில் DMK பீரியட் என்னைக்கு வந்தாலும் இந்த இதே பிரச்சனை தான். இதுக்காகத்தான் மாண்புமிகு முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அவர்கள் இவர்களுக்காகவே தான் ஒரு நில அபகரிப்பு பிரிவை இவங்களுக்காகவே தான் ஏற்படுத்தினார். ஆனால் இப்போ மறுபடியும் அதே தப்பை ரொம்ப ஓவராக பண்ணிட்டு இருக்காங்க.
திமுகவின் ஆட்சி இனியும் தொடர்ந்தால் தமிழ்நாட்டில் மக்கள் யாரிடமும் நிலம் இருக்காது, அனைத்தையும் திமுகவினரே அடித்து பிடுங்கி விடுவர் என தமிழ்நாட்டின் உண்மை நிலையை உடைத்திருக்கிறார்கள் விவசாயிகள். மேலும் இதற்கு தீர்வும் ஆட்சி மாற்றம் மட்டுமே என்கிறார்கள்.
விஓ ஏதோ அவர்கிட்ட கைவிட்டு வாங்கிக்கிட்டு இந்த வேலையை செஞ்சுருக்காரு. அதனால் இதெல்லாம் வந்து எங்களுக்கு இது சரியாக படலை. இந்த இப்படி இருக்கக்கூடிய அதிகாரம், அதாவது காவல்துறை, பதிவுத்துறை, வருவாய்த்துறை, இது மூன்று பேருமே சேர்ந்து கொண்டு இப்படியே பண்ணிகிட்ருக்காங்க. இப்படி பண்ணையில் கிட்டத்தட்ட ஒட்டன்சத்திரத்தில் இருக்கக்கூடிய எந்த ஏழை விவசாயியும் நிலங்களை கையை வச்சிருக்க முடியாது. பூரா இவங்களே அடிச்சு பிடிங்கிட்டு போயிடுவாங்க. அந்த நிலைமை உருவாகிட்டு இருக்குது.
ஐந்து ஆண்டுகள் ஸ்டாலின் அரசு செய்த அடாவடிகளையும் துரோகங்களையும் மக்கள் ஒருபோதும் மறக்கவோ மன்னிக்கவோ மாட்டார்கள். அதிகாரத்தை கையில் வைத்துக் கொண்டு தமிழ்நாட்டையே கூறுபட துணிந்துவிட்ட திமுகவிற்கு இந்த ஆட்சியே இறுதி ஆட்சியாக இருக்கும். தமிழ்நாட்டை, தமிழ்நாட்டு மக்களை அதிமுக அரசால் மட்டுமே காக்க முடியும் என்பதை உணரத் தொடங்கிவிட்டனர் மக்கள். இரண்டாயிரத்தி இருபத்தாறில் ஆட்சி மாற்றம் நிச்சயம்.